எங்களுடைய திருச்சபை கட்டப்பட்டிருக்கிற இடம் வந்து ரொம்ப ஒரு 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 கடினமான ஒரு இடம்னு வச்சுக்கோங்களேன். அந்த திருச்சபையை ஆரம்பித்ததுலேருந்து நிறைய போராட்டம், நிறைய பிரச்சனை. அப்படின்னா திடீர்னு அந்த ஜன்னலை அடித்து உடைச்சாங்க, அந்த டியூப் லைட்டை அடித்து உடைச்சாங்க, கேமரா அடித்து உடைச்சிட்டாங்க. இந்த மாதிரி பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கும். அப்போ ஒரு விசை வந்து ஒரு அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் வீடு கட்டியிருக்கிற ஒரு ஒரு நல்ல செல்வந்தரான ஒரு மனுஷன் வந்து ஒரு நாள் என்னைய அந்த இடத்தினுடைய போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போனார். அப்போ வந்து அங்கே வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தார். அப்போ அவர் என்னை பார்த்து கேட்டார், ஃபாதர் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அந்த இடத்துல? யாராவது பசங்க உங்களுக்கு பிரச்சனை பண்ணுறாங்களா? அந்த இடம் மோசமான இடம்னு எனக்கு தெரியும், நீங்கள் சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. அப்போ வந்து என்னுடைய இருதயத்தில் அப்படி அதோ தொண்டை வரைக்கும் வருதுன்னு சொல்லுவாங்கல்ல, சரி பேசாமல் சொல்லிடலாம். ஒரே ஒரு மனுஷனால் பயங்கரமான பிரச்சனை, எப்போவுமே ஒரு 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 வாரத்துக்கு ஒரு டைம் ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து இல்லை வேண்டாம், நம்ம மனுஷன்கிட்ட சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இல்லை சார் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வந்த அன்னைக்கு ஒரு பிரச்சனை. அப்போ வந்து ஒரு நாள் நான் வெளியூருக்கு ட்ராவல் பண்ணும்போது, இது வந்து ஆண்டவர் வந்து எவ்வளோ பெரியவர் அப்படின்றத நம்ம அறியணும். நான் வெளியூர் ட்ராவல் பண்ணிகிட்டே போயிட்டுருக்கும்போது அந்த நபர் வந்து சர்ச்சுக்குள்ளே சென்டரில் இந்த மாதிரி வந்து உட்காந்து ஒரு சேரை இழுத்து போட்டு கஞ்சாலாம் அடிப்பான் அந்த மனுஷன். கால் மேலே காலை போட்டு, டே எங்கடா அவன் பென்ஸு கூப்பிடுங்கடா அவன் அப்படி. நான் வந்து ட்ராவல் பண்ணி இன்னொரு ஊருக்கு ஊழியத்துக்காக போயிட்டுருக்கேன். அப்போ வந்து அந்த பசங்க என்னை கூப்பிட்டாங்க, பாஸ்டர் இந்த மாதிரி அவன் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி. சரி ஃபோனை கொடுங்கன்னு சொன்னால் அவன் என்ன சொல்கிறான்னா, இந்த பாருங்கள் ஃபாதர், நம்ம பையன் ஒருத்தன் ஜெயிலில் இருக்கான், அவனை ஜாமீனில் வெளியே எடுக்கணும், 18,000 ரூபா பணம் வேணுன்ற. நான் உடனே சொன்னேன், இப்போ எனக்கு 18,000 ரூபா கொடுக்க முடியாதுப்பா, நான் இங்கே இல்லை, ஊரில் இல்லை, நான் ஊழியத்துக்கு போயிட்டுருக்கேன், நீ யார்ட்டையாவது அரேஞ்ச் பண்ணி கொடுத்துரு, நான் வந்து உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு. எனக்கு இப்போ வேணும் ஃபாதர் பணம். சரி நீ என்ன சொல்கிறேன்னே தெரில, நான் கொஞ்சம் பேசிட்டு இல்லை வந்தோடனே தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 மினிட்ஸ் தாண்டி பசங்களுக்கு கூப்பிட்டேன். என்னப்பா அவன் போனானா இல்லையான்னு கேட்டால், இல்லை பாஸ்டர், சர்ச்சனுடைய சென்டரில் கால் மேலே காலை போட்டு கெட்ட வார்த்தையாக பேசினான் பாஸ்டர். எனக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. உடனே ரெண்டு கைகளையும் கார் ட்ராவல் அவங்க பண்ணிட்டு ஓட்டிகிட்டு இருக்காரு, என் கை ரெண்டையும் உயர்த்தி, எழுந்தருளும் என் ஆண்டவரே, எதிரி கை ஓங்க விடாதேயும், எதிரி கை ஓங்க விடாதேயும். இந்த பாட்டை வந்து அப்படியே கையை உயர்த்தி திரும்ப திரும்ப திரும்ப, எழுந்தருளும் என் ஆண்டவரே, எதிரி கை ஓங்க விடாதே சொல்லிட்டே இருக்கிறேன். ஒரு 15 நிமிஷம் கண்ணுலேருந்து தண்ணி கொட்டிகிட்டே இருக்குது. அப்படியே ஃப்ளாஷ்பேக்கில் போயிட்டே இருக்குது. அவங்க கேமரா அடித்து உடைச்சது, சர்ச்சில் வந்து முன்னாடி போட்டிருக்க சாமினாவை கலட்டுன்னு சொன்னது. சே, இவ்வளோ நாள் ஆண்டவர் இப்படி விட்டு வச்சிருக்கிறாரே, இவன் என்றைக்குமே நமக்கு முள்ளாவே இருக்கிறானே அப்படின்லாம் யோசிச்சு அப்படி சொல்லிட்டே இருக்கிறேன். அப்புறம் ஒரு 15 நிமிஷம் தாண்டி திரும்ப கால் பண்ணி என்னப்பா என்னாச்சு அப்படின்னு கேட்டால் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். இவங்க வந்து எங்கள் சர்ச்சு வந்து ரோடு வாசல்லே இருக்குது. இவன் வரும்போது ரோட்டுக்கு முன்னாடியே பைக்கை நிறுத்திட்டு உள்ளே வந்திருக்கிறான், நடு ரோட்டில். அந்த பக்கம் போலீஸ் வேன் அந்த கரெக்டாக அந்த டைம் வந்திருக்குது. ஹாரன் பண்ணியிருக்கிறான் போலீஸ்காரன். உடனே இவங்க உள்ளே இருக்கிறான், இவன் போதையில் வேற இருக்கானா, நெல்லியா வர்றேன் அப்படின்ட்டு மெதுவாக சர்ச் வாசல்லேருந்து வெளியே போய், இவன் சர்ச்சு வாசலில் போகும்போது அந்த போலீஸ்காரர் இன்னொரு டைம் ஹாரன் பண்ணியிருக்காரு, வர்றேன்னு சொல்கிறேன் இல்லையா. இவன் வந்து அந்த வண்டியில் போய் வண்டியை எடுக்கிறதுக்குள்ளே இவன் ரொம்ப தடுமாற்றத்தில் இருக்கிறனால கொஞ்சம் டைம் ஆகிருக்குது. போலீஸ்காரர் ரொம்ப கோவம் வந்து திரும்பி ஒரு டைம் ஹாரன் பண்ணியிருக்காரு. ஹாரன் பண்ண உடனே இவன் திரும்பி பார்த்து போலீஸ்க்கு வர்ற கெட்ட வார்த்தையில் பேசிட்டான். 3 பேர் அந்த போலீஸ் வேன்லேருந்து இறங்கி வந்து பைக்கு தூக்கி ஒரு ஓரத்தில் போட்டு யாரா வண்டியிலன்னு கூட்டு போய், நீங்கள் நம்ப மாட்டீங்க, 6 மாதம் ஜெயில், 6 மந்த்து. நான் வந்து வந்த உடனே அவனை தான் தேடினேன், என்னாச்சு என்னாச்சு. 6 மாதம் எங்களுடைய கண் பார்வைக்கே வரல. 6 மாதம் தாண்டி வரும்போது தான் கேட்கும்போது அவங்க அம்மா வந்து என்கிட்ட இப்போ கடந்த சமீபத்தில் 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து சொன்னாங்க, ஃபாஸ்டர், இந்த ஊரில் என்ன பிரச்சனை நடந்தாலும் முதல்ல போலீஸ்காரங்க என் பையன் வீட்டில் தான் வர்றாங்க, இவனை தான் ஃபஸ்ட்டு பிடிச்சிட்டு போகிறாங்க, எங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னாங்க. அப்போ நான் நம்புகிறேன், ஆண்டவருடைய பிள்ளைகளே, நமக்கு சில காரியங்கள் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாய் நமக்கு முன்னாடி பெரிய பர்வதம் போல தெரியும். ஆனால் ஆண்டவர் கிரியை செய்ய ஆரம்பிச்சிட்டாருன்னா, நீங்கள் ஆண்டவரை பிடிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா எவ்வளவு மலையும் அவருக்கு முன்பாக சமபூமியாய். தேவனே, உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வீட்டில் வந்து 2 வார்த்தை கண்டிப்பாக இருக்கணும். ஒன்று, நான் அல்ல தேவனே. இன்னொன்று, நீங்கள் அல்ல தேவனே. ஆமென். யோசேப்பினுடைய சரித்திரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 2 வார்த்தையும் இருக்கும். ஒன்று, நான் அல்ல தேவனே, இன்னொன்று நீங்கள் அல்ல தேவனே. இதை ரெண்டையும் ஒரு தேவனுடைய பிள்ளை எப்பவுமே மறந்துடக்கூடாது. முதல்ல வந்து என்னால் எல்லாத்தையும் செய்ய முடியும் அப்படின்னு நான் நினச்சிட முடியாது. இன்னொன்று, நமக்கு இன்னொருத்தர் இருந்திருந்தா எல்லாத்தையும் செஞ்சிருவாங்கன்னு நினைக்க முடியாது. சிலர் நினைப்பாங்க, எனக்கு மட்டும் நல்ல அம்மா அப்பா இருந்தா, எனக்கு மட்டும் கோடீஸ்வரனான அம்மா அப்பா இருந்தா, எனக்கு மட்டும் அப்படி இருந்தா, அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன் கோடீஸ்வரனான அம்மா அப்பா இருக்கிற எல்லாரும் நல்லா தான் இருக்காங்களா? இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்ட எல்லா அம்மா அப்பா இருக்கிறவங்க முன்னாடியே வரலையா?
அப்படியெல்லாம் கிடையாது. இன்னொருத்தரை கை நீட்டி இன்னொருத்தரை குற்றப்படுத்தி நான் இப்படி இருக்கிறதுக்கு இன்னொருத்தர் தான் காரணம், எங்கள் அம்மா காரணம், எங்கள் அப்பா காரணம், எங்கள் மனைவி காரணம், எங்கள் கணவன் காரணம், இந்த மாதிரி இன்னொருத்தரை ஒரு நாளும் சுட்டி காட்டக்கூடாது. நம்மை மட்டும்தான் நம்மளை சுட்டி காட்டணும். நான் சரியில்லை, நான் கரெக்டாக இருந்திருக்கணும், நான் ஞானமாக இருந்திருக்கணும், எனக்கு இன்னும் கிருபை தேவை. இந்த வார்த்தையை தான் ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்குறேன். ஸோ ஆண்டவரே, இன்றைக்கு இனி என்னுடைய ஓட்டத்தில் நான் மட்டும் அல்ல, என்னோடு கூட சேர்ந்து கர்த்தரும். இனி என்னுடைய கைகள் மட்டுமல்ல, என் கைகளோடு சேர்ந்து கர்த்தருடைய கைகளும். இனி என்னுடைய யோசனை மட்டுமல்ல, உம்முடைய யோசனையோடு சேர்ந்து என் வாழ்க்கை. நீங்க இன்னைக்கு ஒப்பு கொடுங்க, நான் நம்புறேன் இன்றிலிருந்தே கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை உங்க கண்கள் காணும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.